பசிக்க பசிக்க தினமும் ருசிக்க ருசிக்க வந்தாச்சு. LSF golden premium quality பருப்பு வகைகள். Link in description.
ஆக சிப்பிலி மரத்தை பொறுத்தவரையில என் ஊர் மாதிரி உங்க ஊருக்கு அவரு ஏடிஎம்கே காரரு 10 வருஷமா என் கவுன்சிலர் நாளைக்கே அவனை கட்சியை விட்டு நீக்கி கவுன்சிலர் பதவி விட்டு நீக்கிறது என் கடமையா? போங்க. இந்த ஊர் என் சொந்த ஊர் மாதிரி நான் எப்படி செயல்படுறேன் கேட்க வேண்டியது. ஆக அப்ப புரிஞ்சுங்க, இது எதுக்காக என்ன, இது அரசியலுக்காக செய்கிற தகுதி.
திமுக அமைச்சர் பொன்முடி அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் கிட்ட சமாதானம் பேச ட்ரை பண்ணியிருக்காரு. இந்த சமாதானம் கொஞ்சம் கொஞ்சமா சூடு பிடிச்சு ரெண்டு தரப்பு மக்களுமே கடுமையா வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காங்க. சமாதானம் பண்ணலான்னு போன இடத்துல கடுமையான வாக்குவாதம் ஈடுபட்டு கடைசியில சமாதானமே பண்ண முடியாம போயிருக்கு. எதனால போராட்டத்துல ஈடுபட்டாங்க, என்ன ஆயிருக்குன்றதை கொஞ்சம் விரிவா பார்ப்போம் வாங்க. விழுப்புரம் அருகே இருக்கக்கூடிய சித்தலிங்க மடம் ஊராட்சியில திமுக அமைச்சர் பொன்முடி அவர்கள் அவருக்கு தொகுதிக்கு உட்பட்டிருக்கக்கூடிய பகுதியா கருதப்படுது. இந்த சித்தலிங்க மடம் ஊராட்சியை ரெண்டாக பிரிச்சு தனி வருவாய் கிராமத்தை உருவாக்க வருவாய்த்துறை அதிகாரிகள் கடந்த சில மாசங்களா நடவடிக்கை மேற்கொண்டுட்டு வர்றதா கூறப்படுது. ஆனா இந்த சித்தலிங்க மடம் ஊராட்சியை ரெண்டா பிரிக்கிறதுல அந்த பகுதி மக்களுக்கு விருப்பம் இல்லை. இதனால அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கடும் எதிர்ப்புகளை தெரிவிச்சிட்டு வந்ததா கூறப்படுது. மேலும் சித்தலிங்க மடம் கிராமத்துல நடக்க இருந்த சிறப்பு கிராம சபை கூட்டத்துல கூட புறக்கணிச்சுட்டு கடைகள்லாம் நிறுத்திட்டு உண்ணாவிரதத்துல அங்க இருக்கக்கூடிய பகுதி மக்கள் போராட்டத்தை மேற்கொண்டதா சொல்றாங்க. உண்ணாவிரத போராட்டத்துல ஈடுபட்ட கிராம மக்கள் கிட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தியுமே போராட்டத்தை கைவிடாத சித்தலிங்க மட கிராம மக்கள் சரி நேர்ல போய் நம்ம சமாதானம் பேசலான்னு திமுக அமைச்சர் பொன்முடி அவர்கள் களத்துல இறங்கியிருக்காரு. அப்போ கொட்டும் மலையில பொதுமக்கள் எல்லாருமே ஒன்னா திரண்டு பொன்முடி கிட்ட சரமாரியாக கேள்விகள் எழுப்பியதா கூறப்படுது.
ஆக சிப்பிலி மரத்தை பொறுத்தவரையில என் ஊர் மாதிரி உங்க ஊருக்கு.
அதுக்கு அமைச்சர் பொன்முடி அவர்கள் பொதுமக்களை சமாதானப்படுத்த ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனா பொதுமக்களுடைய வாக்குவாதம் சமாதானத்துல போய் முடியல. தொடர்ந்து வாக்குவாதத்துல இருதரப்பு மக்களும் ஈடுபட்டதால அமைச்சர் மக்களிடையே கொஞ்சம் கோவப்பட்டு பேசியதா கூறப்படுது. இது தொடர்பான காட்சிகள் இணையத்துல வேகமாகவும் பரவி வருது. அந்த கிராம மக்கள் அமைச்சர் கடுமையா மிரட்டியதாகவும் கடுமையா பேசியதாகவும் குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க. கொட்டும் மலையில சமாதானம் படுத்தலான்னு போன இடத்துல சண்டையில போய் முடிஞ்சிருக்கு.
பசிக்க பசிக்க தினமும் ருசிக்க ருசிக்க வந்தாச்சு. LSF golden premium quality பருப்பு வகைகள். Link in description.